ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி மருதாணி பறிக்க போகிறோங்க. எங்கள் வீட்டில் பின்னாடி மருதாணி நிற்கிது. மருதாணி பறிக்க போகிறேன். நல்லா கொழுந்து இலையாக இருக்குங்க. இதாக இருக்குது பாருங்கள், இதுதான் மருதாணி. நல்லா கொழுந்தாக இருக்குது. இதை பறித்து அரைச்சி நம்ம கையில் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ மருதாணியை பறிச்சுட்டு வந்தாச்சு. எவ்வளோ பிஞ்சு இலையாக இருக்குது பாருங்கள். இளம் தண்டாட்டு நல்லா மழை பெஞ்சு தழுத்து வந்திருக்கு. நாங்கள் ஃபஸ்ட்டு வெட்டி விட்டுருந்தோம். வெட்டி விட்டுருந்தோம்னா தழுத்து வரும்போது நல்லா இலையாக வருமா. ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சோண்டு விட்டு அரைங்க. ரொம்ப அரைச்சிங்கன்னா கையில் வைக்கும்போது வடியுங்க. நம்ம கடையில் கோன் வாங்கி வைக்கிறது வந்து அதில் நிறைய கெமிக்கல் ஆட் பண்ணுவாங்க. இது வந்து இயற்கையாக கிடைக்கிறது, ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக கூட. தலையில் அரைச்சி தேய்க்கலாம். நீங்கள் நர முடி இருந்ததுன்னா நிறைய அரைச்சி தேய்க்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம இதே இது அம்மியில் வச்சு அரைச்சோம்னா கை நல்லா செவந்துருங்க. மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சனால நமக்கு கையில் படலை. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் வலித்து எடுத்தாச்சு. இப்போ கையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாகவும் வைக்கலாம், கை ஃபுல்லாகவும் வைக்கலாம். நாங்களாம் சின்ன பிள்ளையில கையில் சுற்றி வைப்போங்க. சுற்றி வச்சு ஒரு விரலை மடக்கிக்கிட்டு உள்ளுக்குள்ளே பெருவிரலை மடக்கிக்கிட்டு பூரா விரலையும் மடக்கி வச்சு துணியை வச்சு பந்து மாதிரி கட்டிடுவோங்க. கட்டிட்டு நைட்டில் படுப்போம். காலையில் எழுந்துச்சி பார்த்தா உனக்கு பிடிச்சிருக்கா எனக்கு பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வைப்போம். அது ஓலை, அப்புறம் வந்து கட்டரும்பு, பாக்கு இதெல்லாம் வச்சு அரைப்போங்க. வச்சு அரைச்சோன்னா நல்லா பிடிக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து அரைச்சி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வைப்போம். ரொம்ப நல்லா பிடிக்கும். யாருக்கு நல்லா பிடிக்கும்னு சொல்லிட்டு வச்சுருப்போம். எல்லாருக்குமே நல்லா பிடிக்கும். ஆனால் பித்தம் இருக்க உடம்புக்கு வந்து ரொம்ப டார்க்காக தெரியும். இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்ச நேரம் தான் வச்சுருந்தோம். ஒரு ஒன் ஹவர் தான் வச்சுருந்தோம். அதனால் சுமாராக பிடிச்சிருந்துச்சி. கூட கொஞ்சம் நேரம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா பிடிக்குங்க. கையில் வச்சதுமே பிடிக்க ஆரம்பிக்க பாருங்கள். மதுரணி வைக்கிறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டில் உள்ள செடியில் நாங்கள் பறித்து வச்சோம். மருதாணி பொடி கிடைக்கி, அது வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஒரு கம்பு வச்சா போதுங்க, நல்லா தழுத்துரும். வீட்டில் பின்னாடி வாசலில் வைக்கிறது நல்லது மதுரை வந்து. அதனால் வச்சு வளர்த்து அடிக்கடி யூஸ் பண்ணுங்கள். கடையில் கோன் வாங்கி வைக்காதீங்க. அது வந்து நம்ம சாப்பிடும்போது வயிற்றுக்குள்ளே தாங்க போகும். குழந்தைகளுக்கெல்லாம் கையில் வச்சு விட்ருவீங்க. வச்சு விட்டாங்கன்னா சாப்பிடும்போது நம்ம வயிற்றுக்குள்ளே தான் போகும், உறிஞ்சி வந்துடும். அது வந்து இது வந்து எவ்வளோ நாளானாலும் உங்களுக்கு அப்படியே கலர் தான் மாறுமே தவிர உறிஞ்சி வராது.
ஒன் ஹவர் வச்சு நாங்கள் கழுவிட்டோம் கையை. நல்லா பிடிச்சிருந்துச்சி. கையில் எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்கு பாருங்கள். வச்ச உடனே சூப்பராக பிடிச்சிட்டு ஒன் ஹவர் கழித்து நான் கழுவிட்டேன் கையை. எவ்வளோ அழகாக பிடிச்சிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் வீடியோவில் சந்திப்போம். பாய்.